ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சிந்துபட்டி கண்மாய் கரையில் அமைந்துள்ளது பல நூறு ஆண்டுகள் பழமையான அங்காள ஈஸ்வரி மற்றும் பாலகுருநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் புனரமைப்பு பணிகள் செய்து சுமார் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று கணபதி ஹோமத்துடன் யாக சாலை பூஜைகளை துவங்கிய சிவாச்சாரியார்கள் இன்று பூர்ணாவதி யாகத்துடன் பூஜைகளை முடித்து கடம் புறப்பாடாகி கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் உள்ள அங்காள ஈஸ்வரி மற்றும் பாலகுருநாத சுவாமிக்கு மஞ்சள், பால், பன்னீர், திருநீர் உள்ளிட்ட அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழா கமிட்டியினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரை செய்திகளுக்காக வீரசேகர்.